போற்றி போற்றி அனைவருக்கும் வணக்கம் உண்டான பிப்ரவரி மாத பழங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்த்துக்கலாம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பொதுவா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஜென்மத்துக்குள்ள சனி ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பணம் மற்றும் லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரத்துல இருந்தார் அதுவும் பாருங்க உங்களுக்கு சுக்கரனுடைய வீடாக இருக்கக்கூடிய ரிஷபத்துல போய் வக்ரமாக இருக்கிறார் இப்போ வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நிவர்த்தி பெறுகிறார் அப்ப வக்ர நிவர்த்தி ஆனாலும் இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பேச்சா நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை வந்திருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க பணம் திரும்பி வாங்க முடியாம நகை கடன் இதெல்லாமே இந்த குரு வக்ரமா இருக்கிறப்ப உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இருக்கும் இதெல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும் பண வரவு நகை இடமாடுறதுல திருப்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அதே போல பாத்துட்டு இந்த குரு வக்ரமா இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்கசப்புகள் லாபம் வரல அப்படிங்கிறது எல்லாமே இருந்திருக்கும் இதெல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேல நிச்சயமாக நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு முயற்சி மற்றும் அதே போல தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாதான் அந்த செவ்வாயும் வக்ரத்துல தான் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அதாவது ஐந்தாம் வீட்டுல போய் வக்ரம் ஆகிறார் அப்போ மூணுக்குடையவர் ஐந்துக்கு போனா குழந்தைகளுடைய நிலைகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆனா வக்கிரத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் ஏதாவது சில சில சங்கடங்கள் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாமே இருந்துகிட்டு இருக்கலாம் தொழில்ல முதல்ல இருந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைங்க தொழில் நார்மலா போகுது அப்படிங்கிற தான் கொடுக்கும் அப்போ செவ்வாயானவர் பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல அவரும் குரு அக்ர நிவர்த்தி பெறுகிறா அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே தொழிலும் வளரும் குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் வருமானமும் உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் இந்த சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்துல வந்து உச்சமாகிறார் தை அமாவாசைக்கு உச்சமாகிறார் பொதுவாக சுக்கரன் உச்சமாகிறது உங்களுக்கு வீடு சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் தந்தை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் ஆனா இங்க ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவ கிரகம் சர்ப கிரகத்தோட சுக்கரன் சேரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உங்க ஜாதகத்துல இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை இருந்தா அல்லது ராகுல சுக்கரகுத்தி

இது ஒரு பிளஸ் ஆக இருந்தாலும் கூட அதே போல பெண்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கும் அதே போல ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் ஒரு உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நல்ல விஷயங்கள் சுக்கரன் ராகு சேர்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை உச்சகட்ட பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை இந்த கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் எப்படி உங்களுக்கு ஆண்கள் மூலமாக பெண்கள் மூலமாக உதவிகள் கிடைக்குதோ அதே போல ஆண்கள் மூலமாக பெண்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு கெட்ட பெயரோ ஒரு அவமானத்தையோ கொடுத்து விடும் ஏன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காரகன் ஆசையை அதிகப்படுத்தி இந்த ராகு கூட இருக்கிறதுனால அதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அவமானத்தையோ கெட்ட பெயரையோ கொடுத்துரும் அதனால இதுல கொஞ்சம் கவனமா இருங்க யார் வந்து பழக்கங்கள் வைத்து கொண்டாலும் கொஞ்சம் தெளிவாருங்க இதுவும் உங்க ஜாதகத்தில் சுக்கரன் ராகு நான் சொன்ன காம்பினேஷன் இருந்தால் இளம் வயதிலாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி இளம் வயதில் சிறு வயதில் இருக்கக்கூடிய ஆண் பசங்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க உங்க லைஃப்ல கொஞ்சம் இந்த ஒரு மாத காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு அதே போல இந்த ராகு சுக்கரன் சேகை உங்க ஜாதகத்தில் இருந்தால் இது பெண் சாப்பிடுற

ஜாதகம் அமைப்பு இருந்தால் கொஞ்சம் கவனமா இருங்க பெண்கள் விஷயத்துல குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாத ஒரு பழிபாவம் கூட வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா இது மைனஸ் ஆக இருந்தாலும் பிளஸ் ஆக ஏதாவது ஒரு வழியில பணவரவு பொருளாதாரங்கள் செல்வ செழிப்பு திடீர் யோகங்கள் திடீர் வருமானங்கள் இது எல்லாத்தையுமே இந்த சுக்ரன் ராகு அள்ளி கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கறது மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்க புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதி ஆகிறார் இந்த அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் இப்ப இருக்கக்கூடிய வீடு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறார் அஞ்சு பனிரெண்டில் இருந்து குழந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்குங்கிறது குழந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ வச்சுறவுகளோ சின்ன சின்ன அவமானங்களோ மனக்கசப்புகளோ குடும்பத்த குடும்பத்தில் கொஞ்சம் பிரிவினைகளோ ஒரு பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும் அதற்கப்பறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கே வந்தட்றார் உங்க ராசிக்குள்ளே அஞ்சுதான் அதிர்ஷ்டம் அப்ப அந்த அஞ்சாமாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு குழந்தை சார்ந்து இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும் அதே போல அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு ஏன்னா சுக்கிரனும் உச்சம் அப்ப பாருங்க ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தா பணம் வர வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல அஞ்சாமதிபதி லக்னத்துக்கு வரும்போது இந்த கும்பராசி

காப்பாற்றப்படுவீங்க நிறைய பணம் வரும் உயிர் சொத்துக்கள் வரும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு சொத்து பிரிந்து வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும் எட்டு ஒன்னு தொடர்பு ஏற்பட்டாலே ரகசியமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பை இந்த மாதம் இந்த கும்பராசி காரங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் அடுத்தது பாருங்க இந்த சனி உங்களுக்கு வந்து ரகசியத்தை குறிக்கக்கூடியவர் தான் அப்ப சனியோடய சேரும் பொழுது உங்களுக்கு இருப்பதை விட இன்னும் மீண்டும் நிறைய விஷயங்கள் உங்க கை வந்து சேரும்

உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்குள்ள என்ட்ரி ஆவார் அப்ப வரும் பொழுது சூரியனை தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது இங்கிருந்து தன்னுடைய வீட்டையே பார்த்தது சூரியன் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா திருமணம் கைகூடும் சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும் நல்ல பலன் அமைஞ்சு வரதுக்குன்னால் வாய்ப்புகள் உண்டு ஆனால் சூரியன் ராசிக்கு வரும்போது கொஞ்சம் கோபம் கொஞ்சம் அதிகாரத்தன்மை எதுலேயும் முதன்மையாக இருக்கிறது பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே கொடுத்துரும் ஆனால் இங்கே சனியோட நிற்கிறதுனால யாருடைய ஜாதகத்தில் சனி சூரியன் காம்பினேஷன் இருக்குதோ இது ஆண் ஜாதகத்தில் இருந்ததுனால் எப்படி இருப்பாங்கன்னா அப்பாக்கும் பையனுக்கும் ஒரே பிரச்சனையாக இருக்கும் ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்குவாங்க ஒரு வார்த்தை பேசினா பத்து வார்த்தை சண்டையா தான் இருக்கும் ரெண்டு பேர் வீட்லயே இருக்க மாட்டாங்க ஒருத்தர் இருந்தால் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க அல்லது தந்தைக்கு தோஷத்தை கொடுக்கறது அல்லது மகனுக்கு தோஷத்தை கொடுக்கறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா இதே பெண் ஜாதகமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அப்பாவும் பொண்ணும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க அதே போல பாத்துட்டீங்கன்னா விட்டு கொடுத்து போக மாட்டாங்க ரொம்ப பாசமா இருப்பாங்க அப்பாவுக்காக எல்லாமே செய்யக்கூடிய பொண்ணும் பொண்ணுக்காக எல்லாமே செய்யக்கூடிய அப்பாவை தான் பெண் ஜாதத்துல சனி சுரியன் சேர்க்கை தான் ஏற்படும் ஆனா சொத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட வந்துடும் ஒரு சில டைம்ல ஆனா இதே ஆண் ஜாதகம் வந்து சொத்தை கொடுக்க மாட்டார் பூர்வீகத்தில் பிரச்சனை பண்ணுவார் பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாது இதெல்லாமே ஆண் ஜாதகத்துல பெண் ஜாதகமா இருந்தா இதெல்லாம் இயற்கையாகவே கிடைச்சிரும் அப்போ உங்க ஜாதகத்துல இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சார்ந்த விஷயங்கள் அப்பா கட்ட மூவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க ஆண் ஜாதகமாக இருந்தால் வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சமுதாயத்துல இந்த சனி சூரியன் சேர்க்கை அப்படிங்கறது பெரிய லெவல் சமுதாய லெவல்ல நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் மற்ற மக்கள் முன்னாடி நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி அரசாங்கம் அரசியல் தொடர்பு அரசு சார்ந்த வருமானங்கள் இதெல்லாமே ஆண்களுக்கு இந்த சனி சூரியன் சேர்க்கை இருந்தா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க ஜாதகத்திலேயும் இந்த சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் பாருங்க அரசு கிரகங்களாக சொல்லக்கூடிய சூரியன் சனி செவ்வாய் இவர்களுடைய தொடர்பு இருக்கு சனிக்கும் சூரியனுக்கும் திரிகோணத்துல ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது அதனால கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யணும் இது போல ஏதாவது அரசு சார்ந்த ஒரு உதவிகள் அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது போன்ற ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதா இருந்தாலும் கவர்மெண்ட் இருந்து பணம் வரணும் முதியோர் உதவித்தொகை இது போல ஏதாவது ஒரு கவர்மெண்ட் இருந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் மூவ் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியனோட சேரும் பொழுது கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுப்பாரே தவிர கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்களை கொடுப்பாரே தவிர மற்றபடி ஒரு இடத்தில் நீங்க விழுந்தாலும் மறு இடத்தில் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல பணவரவும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல நல்ல தொழில் ரீதியான வளர்ச்சியும் அதே போல இந்த சனி சுக்கரன் சேர்க்கை அப்படிங்கறது